Easter தாக்குதலின் பிரதான சூத்திரதாரிகள் விரைவில் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவர். நலிந்த ஜயதிஸ்ஸ உறுதி. அர்ஜுனாவுக்கு நாடாளுமன்றில் தடை விதிப்பு. தலைமறைவான தேசபந்து இன்று காலை சரணடைந்தார். செவ்வந்தி பிரசன்ன தொடர்பில் போலீசார் விடுத்துள்ள அறிவிப்பு. சர்வதேச விசாரணைக்கு வலுச்சேர்க்கும் பட்டலந்த அறிக்கை வெளியீடு. மொட்டு கட்சி போர்க்கொடி. நாடாளுமன்றுக்கு அருகில் வேலையற்ற பட்டதாரிகள் போராட்டம். பிரச்சினைகளை கேட்டறிந்து சஜித் பிரேமதாச. இலங்கையின் பொருளாதாரம் 5% வளர்ச்சி. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை. லால்காந்தவிடம் முதலாவது வாக்குமூலத்தை பெற வேண்டும். வடக்கில் அதிரடியாக 14 இளைஞர்களை தேர்தலில் களமிறக்கிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. யாழில் காணாமல் போன லலித் குகன் உயர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. சிக்குவாரா கோட்டாபய?
தொடர்பான விரிவான செய்திகள். பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையின் ஆதங்கம் நியாயமானது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலுடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரிகள் விரைவில் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவர் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையின் அறிவிப்பை எதிர்மறையான ஒரு விடயமாக நாம் பார்க்கவில்லை. அவரால் தெரிவிக்கப்படும் விடயங்கள் நியாயமானவையாகும். எந்த ஒரு பிரச்சனையின் போதும் பாதிக்கப்பட்ட சமூகத்தினர் மனதளவில் பாரிய துயரத்தை எதிர்கொள்ள நேரிடும். அந்த சமூகத்துடன் தொடர்புடையவர்களுக்கு அது பாரிய கவலையை அளிக்கும். அந்த வகையிலேயே கத்தோலிக்க மக்கள் கொல்லப்பட்டமை தொடர்பில் பேராயரின் அதிருப்தியும் கவலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகும். அரசு என்ற ரீதியில் எமக்கும் அதற்கான பொறுப்பு காணப்படுகின்றது. எனவே உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் குறித்த விசாரணைகளின் முன்னேற்றத்தை கூறுவதை விட அதன் அடிப்படையில் எடுக்கப்படவுள்ள சட்ட நடவடிக்கைகள் என்ன என்பதை விரைவில் அனைவராலும் அறிந்து கொள்ள முடியும். கொலையாளிகளை இதனை பயன்படுத்திக் கொண்டு ஆட்சி அதிகாரத்தை கொண்டு சாட்சிகளை அளித்த சூழலிலேயே நாம் ஆட்சி அமைத்திருக்கின்றோம். எனவே மீண்டும் அவற்றை முன்னெடுப்பது இலகுவான விடயமல்ல. எவ்வாறு இருப்பினும் இந்த கொடூர சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் நிச்சயம் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று சுட்டிக்காட்டினார்.
அடுத்த 8 அமர்வு நாட்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் கருத்துகள் மற்றும் உரைகளை நேரடியாக ஒளிபரப்பு செய்வதற்கு சபாநாயகரினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
Ramanathan அர்ஜுனாவினால் நாடாளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படும் வெறுப்பு பேச்சுக்கள் மற்றும் விமர்சனங்களால் இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்துக்கு பாதிப்பு ஏற்படுவதாக சபாநாயகர் யகத் விக்ரமரத்ன சபையில் அறிவித்தார். இதன்படி அவரது வெறுப்பு பேச்சுக்களை ஹன்சாட் பதிவிலிருந்து நீக்குமாறும் அவர் பணிப்புரை விடுத்துள்ளார்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் எஸ். சிவமோகன் தாக்கல் செய்த வழக்கின் மீது இடைக்கால கட்டளை தொடர்பான தனது முடிவை யாழ் மாவட்ட நீதிமன்றம் நாளைய தினம் வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த வழக்கின் நான்காவது எதிராளியான ஸ்ரீதரன் மன்றில் தாக்கல் செய்திருந்த பதில் மனுவுக்கு எதிராகவும் மிக காட்டமான சூடான வாதத்தை நேற்று முன்வைத்தார். நேற்று காலை இந்த வழக்கு யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் நீதிபதி சதீஸ்கரன் முன்னிலையில் எடுக்கப்பட்ட போது அது பற்றிய பூர்வாங்க விசாரணைகள் இடம்பெற்றன. வழக்காளி தரப்பில் சட்டத்தரணி குருபரனும் வழக்கின் முதல் மூன்று எதிராளிகளான கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam, கட்சியின் பதில் பொதுச் செயலாளராக இருந்த வைத்தியர் ப. சத்தியலிங்கம், கட்சியின் நிர்வாக செயலாளர் எக்ஸ் குலநாயகம் இவர்கள் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran, சட்டத்தரணி கே சயந்தன் ஆகியோரும் முன்னிலையாக இருந்தனர். நான்காவது எதிராளியான சிவஞானம் ஸ்ரீதரன் சார்பில் வழக்கின் ஆரம்பத்தில் சட்டத்தரணி பிரசன்னமாகாத நிலையில் அவருக்காக நீதிமன்றம் காத்திருக்க வேண்டியிருந்தது. பின்னர் ஸ்ரீதரனின் சட்டத்தரணியும் இணைந்து கொண்டார். தாமும் தமது சக சட்டத்தரணியான கேசவன் சயந்தனும் இந்த வழக்கில் எதிராளிகள் சார்பில் முன்னிலையாகாமல் தவிர்க்கச் செய்வதற்காக இந்த வழக்கின் பிராதில் பல இடங்களில் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்களான தங்கள் இருவரின் பெயரும் வலிந்து நுழைக்கப்பட்டுள்ளன என ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் ஆரம்பத்தில் சுட்டிக்காட்டி பதிவுகளை செய்தார். ஆயினும் வழக்காளியின் சட்டத்தரணிகளாக தங்களின் பிரசன்னம் இந்த வழக்கின் போக்கை பாதிக்காது என்பதை அவர்கள் மன்றில் தெளிவுபடுத்தினர். இப்போது உள்ளூராட்சி சபை தேர்தல் அழைக்கப்பட்டு இருக்கின்றது. அதில் போட்டியிடக்கூடிய புதிய சூழ்நிலை வந்திருப்பதனால் இந்த விடயம் குறித்து தீர்மானிக்க வேண்டிய ஒரு தேவை புதிதாக வந்திருக்கின்றது என்று வழக்காளி தரப்பு சட்டத்தரணி சுட்டிக்காட்டினார். அதை ஆட்சேபித்தார் எதிராளி தரப்பு சட்டத்தரணி சுமந்திரன். கட்சியில் மாவட்ட கிளை தலைவராக இருந்து கொண்டு பொது தேர்தலில் மாவட்டத்தில் போட்டியிடும் கட்சியின் வேட்பாளர்களை பகிரங்க வழியில் வேண்டுமென்றே மோசமாக விமர்சித்து குற்றமிழைத்த வழக்காளிக்கு இன்னொரு தேர்தலில் வாய்ப்பு அளிக்க கட்சியிடம் அளிக்க மாட்டாது. இப்போது வந்திருக்கின்ற தேர்தலும் கூட கட்சியில் இடமளிக்காமல் கட்சியின் உறுப்புரிமையிலிருந்து மனுதாரரை இடைநிறுத்த வேண்டிய தேவையை மீண்டும் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆகவே அது புதிய விடயம் அல்ல. அதை புதிய விடயமாக காட்டி அவரை கட்சியில் இருந்து இடைநிறுத்தியமைக்கு எதிராக இடைக்கால தடை விதிப்பதற்கு புதிய தேவைப்பாடு எழுந்திருப்பதாக காட்டுவது அர்த்தமற்றது. அடுத்தது, இத்தகைய நடத்தை உடையவருக்கு கட்சி எந்த கட்டத்திலும் வேட்பாளராக இடமளிக்கவே மாட்டாது. அப்படி அவருக்கு வேட்பாளராக இடமளிக்கும்படி எந்த நீதிமன்றமும் கூட ஒரு கட்சியை கட்டாயப்படுத்த முடியாது. ஆகவே தேர்தல் வந்திருக்கின்றது, அது புதிய விடயம் என்ற காரணத்தை காட்டி அந்த புது சூழலின் அடிப்படையில் தடையை நீக்குவதற்கான ஒரு கோரிக்கையை வழக்காளி வைப்பதற்கு அர்த்தமே இல்லை என்று வாதிட்டார். ஏற்கனவே இத்தகைய மனு ஒன்றை இதே நீதிமன்றத்தில் வழக்காளி தாக்கல் செய்தார். அதனை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது.
வழக்காளியை கட்சியிலிருந்து இடைநிறுத்தும் முடிவுக்கு எதிராக இடைக்கால தடை உத்தரவு ஒன்று வழங்குவதற்கு இந்த வழக்கில் முகத்தோற்றத்தளவிலேயே காரணங்கள் ஏதும் இல்லை என்று இந்த நீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவு வழங்கியிருக்கின்றமையை சுமந்திரன் மன்றின் கவனத்துக்கு கொண்டு வந்தார். கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்த வைத்தியர் ப. சத்தியலிங்கமும் தாமும், அதாவது சுமந்திரனும் சேர்ந்து கபட நடவடிக்கைகளை முன்னெடுத்து கட்சியின் மாநாடு நடைபெறாமல் பொதுக்குழுவை கூட்ட முடியாமல் தடை உத்தரவை திருகோணமலை நீதிமன்றம் மூலம் கபடமாக பெற்று விடயங்களை முன்னெடுக்கின்றனர் என்று வழக்காளி தமது மனுவில் தெரிவித்திருக்கின்றமையை முதல் மூன்று எதிராளிகளின் சட்டத்தரணி சுமந்திரன் நேற்று நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டினார். வழக்காளியின் பிராதில் கூறப்பட்டுள்ள அந்த கருத்தை விடயங்களை அப்படியே தான் ஏற்கின்றார் என நான்காவது எதிராளியான ஸ்ரீதரன் தன்னுடைய பதில் மனுவில் தெரிவித்துள்ளார். ஆனால் திருகோணமலை மாவட்ட நீதிமன்றம் கட்சியின் பொதுக்குழு கூடுவதற்கு எதிராக வழங்கிய இடைக்கால கட்டளை அந்த வழக்கின் எதிராளிகளில் ஒருவரான ஸ்ரீதரனின் இணக்கத்துடன் தான் வழங்கப்படுகின்றது என்பது அந்த கட்டளையிலேயே தெளிவாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி அந்த நீதிமன்றத்துடன் இணங்கி அந்த இடைக்கால கட்டளைக்கு சம்மதம் தெரிவிக்கின்றார் என ஒப்புக்கொண்ட ஸ்ரீதரன் இப்போது இந்த வழக்கில் வந்து அந்த கட்டளையை ஏற்படுத்தியதன் மூலம் சுமந்திரன், சத்தியலிங்கம் ஆகியோர் கபடமாக நடந்து கொள்கின்றார்கள் என்று கூறுவது முற்றிலும் தவறானதும் முரணானதும் உண்மைக்கு மாறானதுமாகும் என்றும் எதிராளி தரப்பு சட்டத்தரணி சுமந்திரன் சுட்டிக்காட்டியமையை யாழ் நீதிமன்றம் இன்று பதிவு செய்து கொண்டுள்ளது. இடைக்கால கட்டளை தொடர்பான உத்தரவு நாளைய தினம் வியாழக்கிழமை யாழ் நீதிமன்றத்தில் வழங்கப்பட இருக்கின்றது.
தலைமறைவாக இருந்த தேசபந்து தென்னகோன் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார்.
2023ஆம் ஆண்டு மாத்தறை வெலிகம பகுதியில் நடந்த துப்பாக்கி சூடு தொடர்பாக பிடியாணை பெற்றிருந்த அவர் சற்று முன்னர் முன்னிலையானதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பாக மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை நடைமுறைப்படுத்துவதை தடுக்கும் இடைக்கால தடை உத்தரவை கோரி தேசபந்து தென்னகோன் தாக்கல் செய்த ரிட் மனுவை விசாரணை செய்யாமல் தள்ளுபடி செய்ய மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று முன்தினம் முடிவு செய்தது. அதற்கமைய தேசபந்து தென்னகோனை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு குற்றப்புலனாய்வு துறைக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில் அவர் இன்றைய தினம் காலை மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார்.
ஐநா மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடரில் இலங்கை விவகாரம் சம்பந்தமாக வெளியக விசாரணை பொறிமுறைக்கு வலுச்சேர்க்கும் வகையிலேயே வட்டளந்த விசாரணை ஆணைக்குழுவில் அறிக்கை பகிரங்கப்படுத்தப்பட்டுள்ளது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி சுட்டிக்காட்டியுள்ளது.
தமிழ் பிரிவினைவாத டயஸ்போராக்கள் சூழ்ச்சியாகவே பல வருடங்களுக்கு பிறகு தற்போது அறிக்கை நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது என்று முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். ஜேவிபியின் தலைவர் ரோஹண விஜயவீர கொல்லப்பட்டமை தொடர்பில் நேரடி சாட்சியம் இருப்பதாக நபர் ஒருவர் கூறியுள்ளார்.
சந்திரிகா ஆட்சியில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முக்கிய அமைச்சராக இருந்தார். அப்போது பட்லந்து அறிக்கை தொடர்பில் ஏன் பேசப்படவில்லை? அறிக்கை ஏன் வெளியிடப்படவில்லை? மைத்திரிபால சிறிசேன ஆட்சி காலத்திலும் ஊழல் ஒழிப்பு பிரிவில் அனுர முக்கிய வகிபாகத்தை வகித்தார். அப்போது ஏன் மேற்படி நடவடிக்கை எடுக்கப்படவில்லை? மேற்படி அறிக்கை எடுக்கப்படவில்லை? அல் ஜசீரா ஊடக நேர்காணலில் புலிகளுக்கு சார்பான பார்வையாளர்கள் சபையே இருந்தது. ரணிலை அழைத்து பட்லந்து அறிக்கை சபையில் சமர்ப்பிக்கப்படவில்லை என்பதை வெளிப்படுத்தி தற்போது அதனை நாடாளுமன்றத்தில் முன்வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவையில் வெளியக பொறிமுறைக்கான ஏற்பாடுகள் இடம்பெறுகின்றன. சாட்சிகள் திரட்டப்பட்டு வருகின்றன. போருக்கு அரசியல் தலைமைத்துவம் வழங்கிய தலைவர்கள் மற்றும் படையினரை இலக்கு வைத்தே இந்த பொறிமுறை வகுக்கப்படுகின்றது. இவ்வாறானதொரு பின்புலத்தில் பட்டலந்த அறிக்கையை வெளியிட்டு இலங்கை மனித உரிமைகளை மீறிய நாடு என்பதை காண்பிப்பதற்கு களம் அமைத்துக் கொடுக்கப்பட்டுள்ளது. இது காட்டிக் கொடுப்பதாகும். மேற்படி அறிக்கையை வெளியிடுவதற்கு பல சந்தர்ப்பங்கள் இருந்தும் இலங்கை தொடர்பில் வெளியக பொறிமுறைக்கு முயற்சிக்கப்படும் முக்கிய வேளைகளில் அறிக்கை வெளியிடப்படுவது சூழ்ச்சியாகும். இதனை கண்டிக்கின்றோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
தொழில் வழங்குமாறு கோரி அரசை வலியுறுத்தி வேலையற்ற பட்டதாரிகள் இரண்டாவது நாளாகவும் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திற்கு அருகில் உள்ள பொல்துவ சந்தியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அவர்களின் கோரிக்கைகள் குறித்து கேட்டறிவதற்காக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆர்ப்பாட்டம் நடந்த இடத்துக்கு விஜயம் செய்தார். கடந்த தேர்தல் கால பிரிவில் வேலை வழங்குவதாக தற்போதைய அரசு வாக்குறுதி அளித்தது. எனினும் இதுவரை குறித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. இதனால் தாம் உட்பட கிட்டத்தட்ட 40,000 வேலையற்ற பட்டதாரிகள் கைவிடப்பட்டுள்ளனர் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வேலையற்ற பட்டதாரிகள் தெரிவித்தனர். இங்கு கருத்து தெரிவித்த அவர், இதற்கு முன்னரும் பல தடவைகள் இந்த பிரச்சனையை நாடாளுமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வந்தேன். இருந்தபோதும் அரசிடம் இருந்தும் பொறுப்பான தரப்பினரிடம் இருந்தும் இதற்கான எவ்வித பதிலும் கிடைக்கவில்லை. பட்டதாரிகள் தொடர்பான பிரச்சினைக்கு பதிலை பெற்றுத் தருமாறு அரசிடம் கோரிக்கை விடுக்கின்றேன். அரசு வழங்கும் பதிலை பார்ப்போம். இதற்கு என்ன பதில் சொல்வார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். தற்போதைய அரசின் தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் வேலையற்ற பட்டதாரிகளுக்கு வேலை வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தமது முதலாவது வரவு செலவு திட்டத்தில் இந்த வேலையில்லா பிரச்சினைக்கு தீர்வை வழங்குவோம் என்றும் இது அரசு தரப்பினர் பிரஸ்தாபித்திருந்தனர். ஆனால் இதுவரையில் இது தொடர்பில் தீர்வு காணப்படவில்லை. வேலையில்லா பட்டதாரிகள் பக்கம் நான் முன்பும் இருந்தேன், இன்றும் இருக்கின்றேன், நாளையும் இருப்பேன். இந்த போராட்டத்தை அமைதியாகவும் ஜனநாயக ரீதியாகவும் முன்னெடுங்கள். இதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் என்ற வகையில் தேவையான சகல ஆதரவையும் வழங்குவேன் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
2024ஆம் ஆண்டில் இலங்கையின் பொருளாதாரம் 5% வளர்ச்சியடைந்துள்ளதாக தேசிய கணக்கு மதிப்பீடுகள் பற்றிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொகை மதிப்பு புள்ளி விபர திணைக்களத்தால் வெளியிடப்பட்டுள்ள 2024ஆம் ஆண்டுக்கான தேசிய கணக்கு மதிப்பீடுகள் பற்றிய அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டின் நான்காம் காலாண்டிற்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தி 5.4% நேர்மறை வளர்ச்சியை காண்பித்துள்ளது. 2024ஆம் ஆண்டின் இலங்கைக்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தி நடப்பு விலையில் 2023ஆம் ஆண்டில் பதிவு செய்யப்பட்ட 2,74,19,804 மில்லியன் ரூபாவில் இருந்து 2,98,98,564 மில்லியன் ரூபாவாக அதிகரித்து 9% நேர்மறை மாற்றத்தை பதிவு செய்திருக்கின்றது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நடப்பு விலையில் விவசாயத்துறை 8.3%, கைத்தொழில் துறை 25.5%, சேவைத்துறை 57.5% பங்களித்துள்ளன. 2022 மற்றும் 2023ஆம் ஆண்டுகளில் வீழ்ச்சியுற்ற மொத்த தேசிய உற்பத்தி 2024ஆம் ஆண்டில் வளர்ச்சி போக்கை காண்பித்துள்ளது. இது எதிர்காலம் குறித்து நம்பிக்கையான எதிர்பார்ப்புகளுக்கு வழிவகுத்துள்ளதாக தொகை மதிப்பு புள்ளி விவர திணைக்களத்தால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுமாக இருந்தால் விவசாய அமைச்சர் KD லால்காந்தவிடம் முதலாவது வாக்குமூலத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துகோரள தெரிவித்தார்.
ஸ்ரீகொத்த கட்சி தலைமையகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். 1987, 89 தீவிரவாத தாக்குதல் காலத்தில் JVPக்கு எதிராக நிலைப்பாட்டை எடுத்து மற்றும் JVPக்கு எதிராக சாட்சியம் அளித்த பிக்குகள், கிராம அதிகாரிகள் மற்றும் பலர் கொல்லப்பட்டதாக லால்காந்த் கடந்த தேர்தலுக்கு முன்பு பகிரங்கமாக கூறியதாக பொதுச் செயலாளர் கூறினார். சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்ட அமைச்சரின் அறிக்கையை பலர் பார்த்ததாகவும் அந்த காணொலி தன்னிடம் இருப்பதாகவும் அத்துக்கோரள சுட்டிக்காட்டினார். அதன்படி 1987, 89 தீவிரவாத காலகட்டம் தொடர்பான விசாரணைகளில் லால்காந்தவின் பெயர் முதல் சாட்சியாக சேர்க்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். இந்த தீவிரவாத காலகட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சிதான் அதிகம் பாதிக்கப்பட்டதாக கூறிய பொதுச் செயலாளர் அந்த காலகட்டத்தில் கொல்லப்பட்ட அனைத்து மக்கள் மீதும் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். பயங்கரவாத தாக்குதல்களின் போது உயிரிழந்த சுமார் 2000 ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்றும் கூறினார். ஐக்கிய தேசிய கட்சி தலைவர் உட்பட கட்சியின் அனைத்து உறுப்பினர்களும் எந்த ஒரு விசாரணையையும் எதிர்கொள்ளவும் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் எந்த தண்டனையையும் அனுபவிக்கவும் தயாராக இருப்பதாகவும் செயலாளர் தெரிவித்தார்.
இளைஞர்களுடன் களமிறங்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வவுனியா வடக்கில் தமிழ் தேசியம் சார்ந்து தூய அரசியலுடன் ஆட்சி அமைக்கும் என கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் எஸ். தவபாலன் தெரிவித்துள்ளார்.
வவுனியா வடக்கு பிரதேச சபையின் வேட்பு மனுவை நேற்று தாக்கல் செய்த பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வவுனியா மாவட்டத்தின் மாநகர சபை உட்பட 4 சபைகளில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடுகின்றது. வவுனியா வடக்கு உள்ளூராட்சி சபைக்கான வேட்பு மனுவை தாக்கல் செய்துள்ளோம். 4 சபைகளிலும் கடுமையான நெருக்கடியின்பால் இந்த தேர்தலை எதிர்கொண்டாலும் நிச்சயமாக தமிழ் தேசிய பரப்பில் உரிமைக்காக நேர்மையாக அரசியல் செய்கின்ற ஒரு தரப்பு என்ற அடிப்படையில் கணிசமான வெற்றிகளை பெறுவோம். வவுனியா வடக்கை பொறுத்தவரை நிலப்பரப்பு திட்டமிட்ட ரீதியில் கபலீகரம் செய்யப்பட்டு வருகின்றது. இம்முறை சிறந்த வேட்பாளர்களை, அதிலும் இளைஞர்களை அதிகமாக உள்வாங்கி நிறுத்தியுள்ளோம். 14 இளைஞர்களை களமிறக்கியுள்ளோம். அவர்களுடன் கடந்த முறை உள்ளூராட்சி மன்றத்தில் இருந்தவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள், உள்ளூராட்சி மன்றங்களை நிர்வகிக்கக்கூடியவர்களை களமிறக்கியுள்ளோம். வவுனியா வடக்கை பொறுத்தவரை மத வழிபாடு தடுக்கப்படல், நில ஆக்கிரமிப்பு இடம்பெறும் பகுதியாக இருக்கின்றது. தூய்மையாக அரசியல் பேசும் ஒரு தரப்பு என்ற அடிப்படையில் இம்முறை நாம் ஆட்சி அமைப்போம். தூய்மையான நேர்மையான தமிழ் தேசியம் நிறைந்த பிரதேச சபை ஒன்று உருவாக வேண்டும் என்ற அவா உள்ளது. அதனை மக்கள் நிறைவேற்றுவார்கள். அதன் மூலம் உள்ளூராட்சி மன்றங்களால் ஆற்றக்கூடிய பணிகளை தமிழ் தேசிய நோக்கோடு செயற்படுத்துவோம் என்று தெரிவித்தார்.
2011ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் காணாமல் போன இரண்டு மனித உரிமை ஆர்வலர்களான லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் தொடர்பில் உயர் நீதிமன்றம் நேற்று உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது.
இதன்படி இந்த சம்பவம் தொடர்பில் சாட்சியம் அளிக்க யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு பாதுகாப்பு செயலாளராக பணியாற்றிய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்ட அழைப்பாணையை ரத்து செய்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுவை ஜூலை 30ஆம் தேதி பரிசீலிக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு உயர் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. இந்த மனு உயர் நீதிமன்ற நீதிபதிகள் சோபித ராஜகருண மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. காணாமல் போனவர்களின் உறவினர்கள் உயர் நீதிமன்றத்தில் இந்த மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்தனர்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.